தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.
Eagle Electronics Festival of Discount Sale. Home appliances and kitchen appliances அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சேலம் மணிகண்டன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சர்மா. வணக்கம்.
இப்போது இருக்கக்கூடிய அதிமுக அதிமுக கிடையாது, இது எடப்பாடி திமுக.
யார் சொல்லியிருக்காங்க?
டிடிவி தினகரன்.
அதுக்கு முதல்ல இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். போன ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை ரெண்டு நாளும் உங்களுக்கு ட்ரை பண்ணேன் வாழ்த்து சொல்லலாம் அப்படின்னு, உங்கள் ஃபோனே கிடைக்கல. ஸோ லேட்டாக சொன்னாலும் சொல்லிடுறேன். இனிய விடுமுறை தின வாழ்த்துக்கள். போன திங்கட்கிழமை விடுமுறை இல்லையா? இனிய விடுமுறை தின வாழ்த்துக்களை உங்களுக்கு ஐபிசி நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திடுறேங்க. ஏன்னா இங்கே அப்படி தானே சொல்லணும். தீபாவளினா அப்புறம் ஆரியன், திராவிடன், வந்தேரி, கைபரு, போலன் கணவாய், அது நம்ம கடவுளே இல்லைன்னு ஏதாவது ஆரம்பிப்பீங்க. அதனால்
தீபாவளி திருநாள்னா நீங்க பார்க்கலையா?
யார் கொண்டாடினாங்க? யாருங்க வாழ்த்து சொன்னாங்க?
அவங்க ஆளுங்கட்சி சேனல்லாம் அப்படி தானே வருது. தீபாவளி திருநாள் சிறப்பு திரைப்படங்கள் அப்படிலாம் தானே வருது.
ஏ இன்னும் ஓ இப்போ அவங்க ஒரு அறிவாலயத்துலேருந்து ஒரு சேனல் யாருமே பார்க்காத சேனல் நடத்துகிறாங்களா? அதில் வந்து தீபாவளி நாள்னு போட்டு வந்ததா?
ம், அப்படிதான் வந்துச்சு.
அது விட்டுருங்க அந்த விஷயத்த. நீங்கள் ஆரம்பிக்கிறப்பே ஏன் அப்படி மொக்கையாக ஆரம்பிக்கிறீங்க? தினகரன்கிற நபர் யார்? அவருக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்மந்தம்? அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பைத்தியக்காரன் ரேஞ்சுக்கு ஆகி போய் ஏதோ அந்த சோசப் விஜயை பிடிச்சிக்கிட்டு ஏதாவது நம்ம கொஞ்சம் காலத்துக்கு ஓட்டலாம்னு நினச்சாரு. அவரு பார்த்தா இப்போ இந்த கரூர் எல்லாம் சொல்லுவாங்களே, கரூர் சம்பவத்திற்கு முன்பு பின்பும்பாங்க. நான் தான் அதை மிக தெளிவாக குறி குறிப்பிட்டேன். தமிழகத்தின் ஜாலியன் வாலாபாக், தமிழகத்தின் துன்பியல் சம்பவம். இந்த தமிழகத்தின் துன்பியல் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஏற்கனவே அரசியல் அனாதையாக இருந்த தினகரன் முழுவதுமாக அரசியல் அனாதை ஆகி போயிடுங்கிற அச்சத்தில் அவர் ஏதாவது உளறிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் கேள்விக்கெல்லாம் என்ன நம்ம பதில் சொல்ல முடியும்? அது கடந்து போக வேண்டிய ஒரு களத்தில் இருக்கணும், கட்சியில் இருக்கணும், ஏதாவது அவருக்கு பின்னாடி ஒரு அமைப்பு இருக்கணும். ஒரு நாலு பேரை வச்சுக்கிட்டு போகிற பக்கம் கொடியை கட்டிட்டு வாழ்க வாழ்கன்னு கோஷம் போட்டுட்டு இருக்கிற அவரை பற்றி பேசி இந்த நேரத்தை வீணடிக்க வேணாம்னு உங்கள்கிட்ட தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
மொத்தம் நூற்றி அஞ்சு சமூகங்கள் வந்து ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க, எதிர்ப்பு குரலில் இருக்காங்க எடப்பாடிக்கு எதிராக அப்படிங்கிற கருத்தையுமே அவர் முன்வைக்கிறாரு. நீங்கள் ஈஸியாக வந்து டிடிவி தினகரனை கடந்து போயிடலாம், வேற ஏதாவது வேலிடான சப்ஜெக்ட் வந்து பேசலாம் அப்படிங்கிறீங்க.
தேசியமும் தெய்வீகம்
ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஜாதி ரீதியான அரசியல் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து என்ன விட உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
ஐயா, தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொல்ற தேவர் ஐயாவை வழிபடுற தமிழக மக்கள் எல்லாருமே அவர் வழிபடுறோம். அவரை வந்து குலசாமியா வழிபடுற தேவர் இன மக்கள் யாருமே என்ன தினகரன் பின்னாடி இருக்கிறாங்களாமா? ஆ இந்த இந்த ஃபெரா கேஸில் மாட்டின திகார் ஜெயில் முன்னாள் குற்றவாளி பின்னாடி இருக்கிறாங்களாமா?
இல்லை, அவர் சொல்றது என்னன்னா நியாயமா நியாயமா வந்து அவர் கருத்து வைக்கிறாரு.
ஜெயிக்க வேண்டியதாயா? இல்லை இல்லை, உன் சமுதாயம் இல்லை இல்லை உன் சமுதாயம் அது வர்ற எலெக்ஷன்ல பார்க்கலாம்.
அவர் ஏன் பின்னாடியே எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்ல வரல. அதிமுக வந்து எப்படி வந்து கெட்டு குட்டிச்சவராகுது அதுவும் எடப்பாடியினால எப்படி ஆகுது அப்படிங்கறதான் அவருடைய வாதம்.
ஒன் ஒன்னால அதாவது மன்னார்குடி மாஃபியா இந்த தினகரனால இந்த கட்சி நாசமா போச்சு. நாசமா போன கட்சி நல்லது பண்ணி நல்லதா செஞ்சு இதை ஒரு சாமானியன் கட்சி சாமானியன்னு இந்த இடத்துக்கு வரலாம் அப்படின்னு edappadi palanisamy அவர் சொல்றது ஒரு விதத்துல edappadi palanisamy ஒரு சாமானியன் அம்மா உட்காந்த சீட்ல உட்காந்து இந்த கட்சியை இன்னைக்கு வழிநடத்திட்டு போறாரு. இந்த கொள்ளை கூட்டத்தை அம்மா எப்படி விரும்பினாங்களோ அந்த மாதிரி முற்றிலுமா துரத்தி அடிச்சாரு. அது ஒரு அரசியல் அனாதை, வாளருந்த பள்ளி, நூலருந்த பட்டம், இது ஆணி இல்லாத பம்பரம். அதை பத்தி ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க? வேற ஏதாவது உருப்படியா கேளுங்க.
திமுக வெர்சஸ் தவெக தான் அப்படிங்கிறது தான் கள அரசியல் இருப்பதாக தொடர்ந்து வந்து அண்மை காலமாக அதிக பேசுபொருளாக உருவாகிட்டு இருக்கு. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுமே இப்போ வந்து கிட்டத்தட்ட விஜய்க்கு அழைப்பு கொடுக்கறதையும் நம்ம மறைமுகமாக பார்த்துட்டே இருக்கோம். edappadi palanisamy கூட்டணி தொடர்பாக நேரடியாக பேசாவிட்டாலும் கூட அந்த சிக்னல் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுமே அவர் சொல்றாரு. ஆர்பி உதயகுமார் ஒரு படி மேலே போய் கிட்டத்தட்ட அழைப்பே விடுத்துட்டாரு, எங்க கூட வாங்க, இல்லாட்டி நீங்க குட்டிச்சவரா போயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லவே ஆரம்பிச்சிட்டாரு.
இந்த விஷயத்துல கொஞ்சம் நான் விலாவரியா உங்களுக்கு பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேங்க. இந்த நான் சொல்ற மாதிரி கரூர் ஜாலியன் வாலாபாக் துன்பியல் சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஏதோ ஒரு பக்கம் சார்ந்து பேசுறாங்க. ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, தம்பி விஜய் என்ன பண்ணுவார், அவர் நல்லவர், அவர் மேல எந்த தவறுமே இல்லைங்கிறாங்க. இன்னொரு தரப்பு சாயம் அடிக்கிறாங்க, இந்த அரசாங்கத்து மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு. நாற்பத்தி ஒரு பேர் அநியாயமா துள்ள துடிக்க தங்களுடைய வாழ்க்கை இழந்து பலியானத்துக்கு முதல் காரணம் விஜய், முதல் காரணம்.
அது சிபிஐ விசாரணையில வெளியே வரும்.
நான் நான் என்னுடைய கருத்தை சொல்றேன் சார், உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
ம்
சிபிஐ தான் சொல்ல போறாங்க. சிபிஐ ஃபைண்டிங்ஸ்ல என்ன சொல்ல போறாங்கன்னா, நாற்பத்தி ஒரு பேர் துள்ள துடிக்க இந்த மாதிரி பலி கொடுத்து உன் அரசியல் வெறிய தீர்த்துக்கிட்ட விஜய் முதல் காரணம். எப்படா வந்து சிக்குவான்னு குழி வெட்டி காத்துக்கிட்டு இருந்த திமுக அரசாங்கத்தை வழிநடத்துற ஜோசப் ஸ்டாலின் காரணம். ஸோ நாற்பத்தோரு பேர் செத்தத்துக்கு ஜோசப் விஜயும் காரணம், ஜோசப் ஸ்டாலினும் காரணம். யாரையாவது என்ன மாதிரி இப்படி நடுநிலையா ரெண்டு பேர்த்தையும் விமர்சனம் பண்ண சொல்லுங்க. தயவு செய்து அதிமுக நண்பர்கள், நான் வந்து நாட்டுக்கு மோடி ஸ்டேட்டுக்கு எடப்பாடி வெளிப்படையா அந்த வேஷம் போடாம அரசியல் விமர்சகர், நடுநிலையாளர், பத்திரிகையாளர், யாரோ முன்னாள் விஞ்ஞானிகிட்ட நான் இதா இருந்தேன் இப்படிலாம் சொல்லிட்டு ஏமாத்திட்டு திமுகவுக்கும் ஏதோ ஒரு கட்சிக்கும் சொம்பு தூக்குவாங்க. அந்த வேலையை நான் பண்ணல. நான் என்னைக்கு இந்த மீடியாவில் பேச ஆரம்பிச்சனோ அன்னிலேருந்து நாட்டுக்கு மோடி ஸ்டேட்டுக்கு எடப்பாடி அப்படின்னு நான் பேசுறேன். நான் சொல்றேன், அதிமுக தொண்டர்கள் தயவு செஞ்சு என் மேல வருத்தப்படக்கூடாது. அதிமுக அப்படிங்கிறது நீங்க வந்து கோயில் யானை, சங்கிலியால் க கட்டப்பட்ட ஒரு கோயில் யானை. உங்க பலம் உங்களுக்கு தெரியலையா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கருணாநிதிக்கு எதிராக எப்படி ஒரு எதிர்ப்பு சுனாமி அலை அடிச்சதோ அதை விட ரெண்டு மடங்கு மோசமான அலை அடிச்சிட்டு இருக்கிறப்ப இப்ப இருக்கிற ஒரு சாமானியன் edappadi palanisamy தலைமையில் இருக்கிற அதிமுக, பாஜக, பனையூர் பாமக மூணு பேரும் நீங்க சேர்ந்தாவே நூத்தம்பது இடம் ஜெயிக்கலாம். அப்படிங்கிறப்ப எதுக்கு நீங்க போய் ஏதோ விஜயை வந்து அழைப்பு கொடுக்குறீங்க, விஜயை வந்து ஏதோ விஜயை நம்பித்தான் அதிமுக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது துரதிர்ஷ்டமானது.
நாட்டுக்கு மோடி, ஸ்டேட்டுக்கு எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றீங்க. அந்த எடப்பாடி பழனிசாமியே இந்த கொடியெல்லாம் பார்த்துட்டு அவருமே ஆர்வமா வந்து அவர் சிக்னல் கொடுக்கறத நம்மளுமே பார்க்குறோம்ல.
அதாவது எடப்பாடி பழனிசாமி என்னுடைய பார்வையில வந்து ஒரு அரசியல் சாணக்கியர். எங்க ஊரை சேர்ந்த உங்க இதுல வந்து குள்ளுகப்பட்டர், உங்க பாஷையில சொல்லட்டுமா, குள்ளுகப்பட்ட ராசாசி ராஜாஜி எங்க சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவருக்கு அப்புறம் அந்த அரசியல் சாணக்கியத்தனத்தோடு அரசியலில் ஒரு கிளை செயலாளராக இருந்து இன்னைக்கு பொதுச் செயலாளராக உயர்ந்திருக்கிற எடப்பாடி பழனிசாமி நான் அப்படித்தான் பார்க்குறேன். அவர் ஒரு பொது மீட்டிங்கில் ரெண்டு பேர் கொடி அசைக்கிறத பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர் அல்ல. அவர் எதுக்காக கூப்பிடுறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற கூட்டணியே ஏறத்தாழ நூற்றம்பது நூற்றறுபது இடங்களை ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இடம் அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏழரை இல்லாத நாலரை ஆண்டு நல்லாட்சி கொடுத்த பழனிசாமி வேண்டுமா, திராவிட மாடல் என்ற பெயரில் திராவிட மாடல் ஆட்சி கொடுத்து ஸ்டாலின் வேணுமான்னு தான் இன்னைக்கு மக்களுக்கு முன்னாடி தொக்கி நிற்கிற கேள்வி. இங்கே மோடி இல்லை, டாடி இல்லை, இந்த டெல்லி பக்கம் திருப்பி விடுறது ஆவுனா எதுக்கு எடுத்தாலும் ஒன்றிய அரசு குன்றிய அரசுன்னு கதை விட்டுக்கிட்டு திரியிறானுங்க. அதெல்லாம் இந்த தேர்தலில் இல்லை, அது இருபத்தி நாலில் முடிஞ்சு போச்சு, இருபத்தொம்போதுல திரும்ப வரப்போகுது.
இல்ல, நம்ம கூட்டணிக்கு வருவோம். கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இப்ப அதிமுக பாஜக கூடுதலாக இப்ப பனையூர் பாமக நீங்க சொல்றீங்க.
அதை தான் சார் சொல்றேன். அதான் திரு எடப்பாடி திரு எடப்பாடி
ஆனா அவங்க அபிஷியலா அதை பத்தி எல்லாம் எதுவுமே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல.
ஒரு பொறுத்திருந்து பாருங்க.
அதிமுகவும் இதை பத்தி சொல்ல ம்
நான் முதல்ல இதுக்கு சொல்ற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு பேசுனதுக்கு காரணம் என்னவா இருக்குன்னு நான் யூகிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சாதாரண தோல்வி திமுக கொடுக்கக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எப்படி காங்கிரஸுங்கிற கட்சி தமிழகத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டதோ, அது வந்து க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சவக்குழிக்கு போச்சோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற வர்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக முடிவுரை எழுதப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக திமுக தூக்கி எறியப்பட வேண்டும், அவங்களுக்கு பிடிச்ச அரபிக்கடல் அந்த கட்சியை சமாதி கட்டணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி விஜயை கூப்பிடுறார். அண்ணா திமுக மரியாதைக்குரிய அண்ணன் இவர் ஆர்பி உதயகுமார் மற்றவங்களாம் அதுக்காகத்தான் கூப்பிடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நம்மளுடைய வெற்றி உறுதி, நூற்றம்பது நூற்றி அறுபது இடத்துல ஜெயிப்போம். ஆனால் திமுக தமிழ் இனத்துக்கு எதிரான கட்சி, தமிழருக்கு எதிரான கட்சி, இந்தியர்களுக்கு எதிரான கட்சி, இந்திய தேசத்திற்கு எதிரான கட்சி, ஒற்றுமைக்கு எதிரான கட்சி, பிரிவினை பேசக்கூடிய கட்சி, பாசிச கட்சி, குடும்ப கட்சி, கொள்ளையடிக்கிற கட்சி, அந்த கட்சிக்கு முழு சமாதி கட்டணும். அதுக்கு விஜய் வந்தா நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், விஜய் ஒருவேளை வரமாட்டார், நான் அதையும் சொல்லிடுறேன், நான் வெளிப்படையா சொல்றேன், தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் விஜய் இந்த கூட்டணிக்கு வரமாட்டார் என்னுடைய கணிப்பு.
வரமாட்டாரா? இல்ல, சரியான நேரத்துல சரியான முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் அட்வைஸ் பண்றாரு விஜய்க்கு.
அண்ணன் ஆர்பி உதய்
அது மட்டும் இல்லாம அது தொடர்பா எடப்பாடி பழனிசாமி ஒரு செய்தியாளர் சந்திப்புல அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, நம்ம வந்திருக்கிறது வேற ஒரு சப்ஜெக்டுக்காக அப்படின்னு சொல்லி அதையுமே சொல்றாரு.
நான் ஒண்ணு சொல்லிடுறேங்க,
அப்போ தனிப்பட்ட கருத்துக்களை வந்து சொல்வதற்கு இப்போ உரிமை இருக்கு அதிமுக அப்படிங்கிறது ஒரு புள்ளி வந்து இந்த இடத்துல வருது. அப்போ தொடர்ந்து ஒரு பக்கம் முன்னாள் அமைச்சர்கள் இதை பத்தி பேசிட்டே இருக்காங்க, விஜய் வந்து நம்ம கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி. ஆனா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொல்றாரு. நேத்து வந்து வேற ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. என்னதான் அதிமுகவுடைய ஸ்ட்ராட்டஜியா இருக்கு
நான் ஒன்று சொல்லிடுறேன் அண்ணா, ஆர்பி உதயகுமார், நீங்கள் வந்து களப்பணி கீழே இருந்து கழகத்தை நீங்கள் பண்ணுறவர், யாருமே கேட்காம நம்ம அட்வைஸ் பண்ணக்கூடாதுண்ணே. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் அந்த மாதிரிலாம் அட்வைஸ் பண்ணக்கூடாது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இதில் அதிமுகவோட நிலைப்பாட்டிலேயே எனக்கு ஒரு ஒரு சின்ன எனக்கு ஒரு மனக்குறை உண்டு.
இதுல உங்களுக்கு என்ன நிலைப்பாடு?
அரசாங்கம் எப்படி இந்த நாற்பத்தி ஓரு பேர் செத்தத்துக்கு கோழி கழுத்து மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு பத்தாயிரம் பேரே கூட முடியாத இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூடக்கூடிய இடத்த கரெக்டாக குறி வச்சு கொடுத்து போய் மாற்றா தம்பி விஜயின்னு மாட்டை விட்டு நாற்பத்தி ஓரு பேரை சாகடிச்சதுக்கு எப்படி விஜய் காரணமோ அரசாங்கம் காரணமோ, அரசாங்கத்தை மட்டும் குற்றம் சொல்லிட்டு அதிமுக ஐயா விஜயை தொடலங்கிற வருத்தம் எனக்கு உண்டு.
இல்ல உங்க அண்ணன் எடப்பாடி உங்க உங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமி விஜயை பத்தி எங்கேயுமே எதுவுமே பேசலையே.
ரெண்டு பேரும் கொலை குற்றவாளிகள்.
இப்ப நீங்க ஒரு நிலைப்பாடு சொல்றீங்க விஜய் தான் தவறு அப்படின்னு சொல்லி, ஆனா உங்க அண்ணன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாரே.
அதை அது வந்து என்ன மாதிரி நான் வந்து நான் எதை வேணாலும் இன்னைக்கு பேசிட்டு போகலாம். அவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு சிபிஐயோட விசாரணையில் இருக்கிறப்ப அவர் அதை பற்றி பேச முடியாது. அதை பற்றி அதிமுக வழக்கறிஞர்கள் நிச்சயமாக சிபிஐ அணுகி அவங்களுடைய கருத்து என்னன்னு தெரிவிப்பாங்க. அவர் ஒரு பொறுப்புள்ள கட்சியின் தலைவர், எதிர்கட்சி தலைவர், என்ன மாதிரி போகிற போக்கில் அவர் பேசிட்டு போக முடியாது. என்னுடைய கருத்து முதல்ல சொல்கிறேன் சர்மா, விஜய் வரமாட்டார். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பாஜக இருக்கின்ற அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டார். நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து விஜய் வந்து நிச்சயமாக தான் ஒரு பெரிய எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சி தலைவரோட பெரிய ஸ்டார் அப்படின்லாம் காமிச்சிக்கிறதுக்காக தான் அந்த ஏழு மணி நேரம் தாமதப்படுத்தி நாற்பத்தி ஓரு பேர் கொன்ன படுபாவி விஜய், அரசாங்க மு க ஸ்டாலினும் ஒரு படுபாவி. இவங்க ரெண்டு பேரும் குற்றவாளிகள்னு சிபிஐ ஃபைண்டிங்ல வரப்போகுது. இன்னைக்கு தேதி போட்டு நான் சொன்னதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, நான் சொன்னதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் இதில் குற்றவாளிகள் அப்படின்னு தான் வரப்போகுது.
இல்ல விஜயை சொல்றது புரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஆனா வந்து மு க ஸ்டாலின் காரணங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பா சிபிஐ விசாரணை வருங்கிறது. அப்போ அரசியல் ரீதியா சிபிஐ மூலியமாக திமுகவை ஒடுக்க பார்க்கணும், நசுக்க பார்க்கணும் அப்படிங்கிறதா சிபிஐயோட திட்டமா இருக்க போதா?
திராவிட போலீஸ் காரணம் என்ன? நான் ஒன்று கேட்குறேன், மனசாட்சிலாம் இருக்குதா இல்லை? இந்த ஸ்டுடியோவுக்கு வரதுக்கு முன்னாடி கழட்டி வச்சு வந்துட்டியா நீ? ஒரு சாதாரண நான் கிராமத்தில் இன்னைக்கு சேலத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கிறவன், என் ஊரில் விநாயகர் சதுர்த்தி நான் கொண்டாடணும்னா நாலு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு கண்டிஷன் போடுவான். எங்கே வைக்கிற, எத்தனை அடி சிலை வைக்கிற, போய் ஃபயர் ஸ்டேஷனில் போய் என்ஓசி வாங்கு, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் போய் என்ஓசி வாங்கு, ஆர்டிஓ கிட்ட போய் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கு, டிஆர்ஓட்ட கையெழுத்து வாங்குன்னு ஒரு விநாயகர் சதுர்த்தி ரெண்டு நாள் வச்சு கும்பிட்றதுக்கு எனக்கு இத்தனை கண்டிஷன் போடுறிய, இத்தனை பேர்த்திட்ட என்ஓசி வாங்க சொல்கிற. நம்பர் ஒன். சாதாரண மாரியம்மன் பண்டிகை, நீங்களாம் நகர்ப்புறவாசிகள் உங்களுக்கு தெரியாது, மாரியம்மன் பண்டிகைங்கிறது ஒவ்வொரு கிராமத்துலேயும் கொண்டாடக்கூடிய பண்டிகை. அதுக்கு போலீஸ் எத்தனை கட்டுப்பாடு போடுற நீ? இந்த பக்கம் தான் நீ எருதாட்டம் பண்ணணும், இந்த பக்கம் தான் வந்து பொங்கல் வைக்கிறவங்க வைக்கணும்னு இவ்வளோ கட்டுப்பாடுகள் போட்டு ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு ஒரு இந்து சமய விழா அந்த மாதிரி இதுக்கு இவ்வளோ கண்டிஷன் போடுறப்ப கோழி கழுத்து மாதிரி இருக்கிற இடத்துல அந்த ஆளை பார்க்க வர்றவன் அவன் ரசிகர் கூட்டம். இப்பதான் அவன் தொண்டர்களா மாறிட்டு இருக்கிறான். ஒரு சாதாரண நடிகை ஏதாவது கடை திறக்க போனாவே லட்சக்கணக்கான பேர் முக்கிறான். இந்த வடிவேலுன்னு ஒரு ஆள் இருந்தான திமுக சொம்படிச்சுட்டு இருந்தான ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அந்த அந்த வடிவேலை பார்க்கறதுக்கு எத்தனை லட்சம் பேர் கூடனா. இன்னைக்கும் இந்த விஜய்ங்கிற ஒரு சூப்பர் ஸ்டார். ஒரு ஆள் அங்க வர்றப்ப அதே நீங்க கேட்கலாம், edappadi palanisamy கூட்டம். ஆம், எடப்பாடி பழனிசாமியோ திராவிட மாடல் மு க ஸ்டாலினையோ பார்க்க வர்ற கூட்டம் வந்து அவங்க பேசுற பேச்சை கேட்க வர்ற கட்சிக்காரன் கூட்டம். இது விசில் அடிச்சா அவரோட ரசிகர் கூட்டம். அதுல தொண்டர்களா அவங்க மாற போறாங்க. நான் அதுக்கு அவங்களை குறைச்சி சொல்லல. அப்படிங்கிறப்ப எடப்பாடி பழனிசாமியோ ஸ்டாலினோ வர்றதை காட்டிலும் மூணு நாலு மடங்கு கூட்டம் வரக்கூடிய ஒரு நபருக்கு கோழிக்கழுத்து மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல எப்படி நீ பர்மிட் பண்ண? ஐஎஸ்ன்னு உங்ககிட்ட ஒன்று இருக்குதா இல்லையா? சரி, அவன் தான் எனக்கு பத்தாயிரம் பேர் தான் வருவான் அப்படின்னு எழுதி கொடுத்தா உன் போலீஸுக்கு தெரியாதா? திருச்சியில எவ்வளவு கூட்டம் வந்தது, எத்தனை பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க? விக்கிரவாண்டியில போட்ட மா மாநாட்டில் இருபது பேர் இருநூறு பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்களா? போலீஸுக்கு உனக்கு தெரியாதா? நீ கோர்ட்டுக்கு போயிருக்கணும். நான் கொடுக்க முடியாது, எங்கேயாவது கிரவுண்ட் ஐம்பது ஏக்கரா நூறு ஏக்கரால போய் பந்தல் போட்டு ஒரு நடத்த சொல்லுங்க, சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு என்னால கொடுக்க முடியாதுன்னு இந்த அரசாங்கம் ஏதாவது எடுத்தது. அவங்க குழி வெட்டி காத்திருந்தார்கள்.
இல்ல அது சிபிஐ விசாரணை
விஜய் மாட்ட வேண்டும் என்று குழி வெட்டி திருச்சியில் காத்து கொண்டிருந்தார்கள். அந்த பக்கம் நாகப்பட்டினத்துல காத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கெல்லாம் மாட்டாத ஜோசப் விஜய் அழகா கரூர்ல மாட்டிக்கிட்டார். அவங்க வா வா உழு குழியில அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் பாத்தீங்கன்னா நான் எட்டரை மணிக்கு நாங்கள் வந்துருவாங்கண்ணா அப்படின்னு சொல்லிவிட்டு, நான் உன்னை கேட்குறேன், உனக்கு மனசாட்சி இல்லையா? அந்த காலத்துல சொல்லுவாங்க, புரட்சி தலைவர் வந்து ஒரு இதுக்கு வர்றப்ப பார்த்தீங்கன்னா முத நாள் ம மதியானம் மூணு மணிக்கு வராங்கிறவர் விடியகாலம் வரனா அவர் பல இடத்துல கூட்டத்தில் பேசி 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 தாமதமாகும். வேணும்னே திட்டமிட்டு உன் மாசு காட்டணும், இந்த சினிமாவில் வர்ற ஃபிலிம் வெங்காயம் காட்டணுங்கிறதுக்கு ஒவ்வொரு இடத்து ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் உனக்கு தாமதம் ஆகுமா? பட ஷூட்டிங்கு போறலையா? கொடைக்கானலுக்கு போய் கரெக்டான டைமுக்கு போட முடிஞ்சது இல்லை உன்னால. நான் நேற்று ஒரு டிவியில் பேசுகிறப்ப சொன்னேன், இன்னமும் வீட்டில் உட்காந்துட்டு ஒளிஞ்சிக்கிட்டு திரியிறிய போய் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு மாசம் கழிச்சாயா?
இருபத்தேழாம் தேதி வரப்போறாரு, மக்களை சந்திக்க போறாரு.
ஒரு மாசம் என்ன பண்ண?
ம் ம்
ஒரு மாசம் என்ன பண்ண? நான் ஒன்னே ஒண்ணு கேட்டேன், ஏதோ ஒரு படத்துல சொல்லுவார்ல, இது என்னுடைய வேண்டுகோள் இல்ல கட்டளை. ஒரு படத்துல டைலாக் பேசினார்ல, சோசப் விஜய் பேசினார்ல அன்னைக்கு, இது பண்ணி சிஎம் சார் நீங்க என் மேல கோபம் இருந்தா என் மேல பழி பண்ணுங்கன்னு அப்படியே ஆடியோலாம் குறைச்சி அப்படியே அனுதாபத்தை தேடுற மாதிரி ஒரு வீடியோ விட்டல. நான் கேட்குறேன், உனக்கு உண்மையாலுமே உன்னை நம்பி உன்னை பார்க்க வந்து உனக்காக உயிர் துறந்து நாற்பத்தோரு பேர் கிடக்குறான், அவனை போய் கட்டி பிடிச்சி நீ அடுத்த நாளே ஆறுதல் சொல்லிதுன்னா அந்த அவங்களோட அந்த ஆற்றாமையும் அந்த ஒரு குடும்பத்தில் ஒருத்தரை இறந்தவங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்குங்கிற அடிப்படை உன்னால கேரவன் வண்டியிலையும் ஜெட் ஃப்ளைட்லையும் வர்றவனுக்கு தெரியுமா? நீ ஒரே ஒரு வீடியோ அடுத்த நாள் விட்டு நான் நாளைக்கு சம்மந்தப்பட்டவங்களை பார்க்க போறேன், ரசிகர்களே இது என்னுடைய கட்டளை, நான் துக்கம் விசாரிக்க கேதம் விசாரிக்க ஒரு துயரத்துக்கு போறேன், யாரும் உங்க வீட்டை விட்டு வரக்கூடாது, இறந்து போன அந்த நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளுக்காக வீட்டில இருந்து நீங்களாம் பிரார்த்தனை பண்ணுங்க, என் கிட்ட கூட யாரும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு இதே மாதிரி ஒரு வீடியோவை போட்டிருந்தா நீ நேரம் போயிருக்க முடியாதா? நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், மு க ஸ்டாலின் ஒரு கட்சியுடைய தலைவர், நீங்க ஆளுங்கட்சியுடைய தலைவர், அவர் ஒரு உத்தரவு போட்டால் அந்த கட்சிக்காரர் சிறமேற்கொண்டு அதை பண்ணுவானா பண்ண மாட்டானா? சர்மா பதில் சொல்லுங்க. பண்ணுவானா பண்ண மாட்டானா?
பண்ணுவான்.
ஆமா, அதாவது பரம்பரை கட்சி. ஆ அவங்க அப்பா வந்து கருணாநிதி, இன்னைக்கு மு க ஸ்டாலின் இருபது இருபத்தாறுல முன்னிறுத்த போறது உதயநிதி ஸ்டாலின், அதை விட்டுருங்க. edappadi palanisamy ஒரு கிளை செயலாளராக வந்தவர், இன்னைக்கு அதிமுக பொதுச் செயலாளர். அவர் கட்சிக்காரங்களுக்கு நாளைக்கு பார்த்து நான் என்னை பார்க்க வர்றவங்க எக்காரணம் கொண்டு சால்வையோ துண்டோ போடக்கூடாதுன்னு அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அறிவிச்சார். இன்னைக்கு அதை ஃபாலோ பண்றாங்களா இல்லையா? அத்தனை பேர் புஸ்தகம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஒரு edappadi palanisamy கீழே இருந்து வந்தால் அவர் சொல்றதை கேட்குறாங்கல்ல. தீபாவளிக்கே வாழ்த்து இது வரைக்கும் சொல்லாத நீயே இப்ப இந்த தீபாவளிக்கு என்ன சொன்ன? யாரும் தீபாவளி கொண்டாட வேணாம், துக்கத்துல இருக்கிறேன்னு சொன்ன. நீ சொன்னதை உன் தொண்டங்களாம் ஏத்துக்கிட்டாங்களா இல்லையா? ஏத்துக்கிட்டாங்களா இல்லையா சொல்லியா சர்மா? ஆமா இல்ல பதில் சொல்ல.
ஆமா, கடைபிடிக்கல.
கடை பிடிச்சாங்களா பிடிக்கலையா?
ம்.
கடை பிடிச்சாங்க. அவங்க ரசிகர்கள் யாராவது வெளிப்படையா அந்த தீபாவளி கொண்டாடினாங்களா? அப்ப நீ சொல்றத உன் ரசிகன் கேட்கறான்ல, ஸ்டாலின் சொல்ற அந்த கட்சியோட தொண்டை கடை கோடி தொண்டனும் கேட்கறான்ல, பழனிசாமின்னு சாதாரண நிலையில இருந்து வந்து பொதுச் செயலாளர் சொல்றதை நீங்க அந்த கட்சிக்காரர் அத்தனை பேரும் கேட்கறான். நீ சொன்ன மாதிரி தீபாவளி கொண்டாடல. உனக்கு உண்மையாலுமே அக்கறை இருந்தா நீ இந்நேரம் இந்த மாதிரி ஒரு வீடியோ விட்டுட்டு போய் அந்த செத்து போனவங்களோட தோள் கொடுத்து கரம் கொடுத்து கட்டி பிடிச்சி அவங்கள உச்சி முகந்து நான் இருக்கிறேன் கவலைப்படாதீங்கன்னா நீ ஒரு மனிதன். அடிப்படையில நீ ஒரு மனிதனே கிடையாது.
திங்கட்கிழமை அவங்க குடும்பம்லாம் இங்க வரப்போகுது, வந்து எல்லாம் பார்க்க தான் போறாங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை? அந்த குடும்பம் சார்ந்திருக்கக்கூடியவங்களே விஜயை குற்றம் சொல்லாத போது நீங்க என்னமோ சிபிஐ அதிகாரி மாதிரி நீங்க வந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அதாவது கிராமப்புறத்துல இல்ல கிராமப்புறத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சேன் சின்னாயி செத்து போனதுக்கு வந்தான்னு. அந்த குடும்பம் இன்னைக்கு இழந்து போய் இரு நாற்பத்தோரு பேர் இருக்கிறப்ப இவருக்கு வந்து அப்புறம் என்னவா கிரீன் கிளியரன்ஸ் வேணுமா? நாட்டோட பிரதமர் ஜனாதிபதியெல்லாம் போறப்ப நீ உனக்கு எழுதி தரவன் கூட இருக்கிறவனாவது ஒழுங்கா எழுதி தரானா? அது அரசியல்வாதிக்கு கொஞ்சம்
சரி சார், அவங்க கட்சி என்னமோ பண்ணிட்டு போறாங்க. நம்ம கூட்டணி சம்பந்தமா edappadi palanisamy ஒரு பக்கம் மறைமுக அழைப்பு, ஆர்பி உதயகுமார் இப்படி சொல்றாரு.
சார் என்ன நான் ஒரு சாமானியன்
இந்த கூட்டணி சம்பந்தமா நீங்க ஒரு நிலைப்பாடு வைக்கிறீங்க, கண்டிப்பாக அவர் என்டிஏ கூட்டணியில வரமாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வைக்கிறீங்க. அதற்கான காரணங்களை நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. ஏன் வரமாட்டாருங்கிறதுக்கான காரணங்கள்
வரமாட்டாருங்கிறது காரணம் சொல்றேன். அவர் முதல்ல பாத்தீங்க அப்படின்னா எக்காரணம் கொண்டு இந்த கூட்டணிக்கு வரமாட்டாருன்னு நான் சொல்றதுக்கு முதல் காரணம் என்னன்னா, பிஜேபி இருக்கிறதுனால பிஜேபி தீட்டு பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக வரமாட்டார். நம்பர் ஒன். அவர் வந்து அடிப்படையில் ஒரு கிறிஸ்தவர். அவர் பின்னாடி இருந்து சில கிறிஸ்தவ நிறுவனங்கள் அவருக்கு உதவி புரியுது. அதை நான் தவறு சொல்ல, ஆர்எஸ்எஸ் எப்படி பிஜேபியோடைய ஒரு தாய் அமைப்பாக இருக்குதோ அந்த மாதிரி சில கிறிஸ்தவ நிறுவனங்கள் அவர் இது பண்ணுது. ஸோ முதல் பிஜேபி இருக்கிற அதிமுகவோட ஒரு கூட்டணிக்கு வரமாட்டார், நம்பர் ஒன். தன்னுடைய அந்த கிறிஸ்தவ பின்புலத்தை பயன்படுத்தி தன்னுடைய நண்பரான ராகுல் காந்தி கிட்ட அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். அவர் என்ன, நான் நான் முதலமைச்சர் நான் வந்தால் நேரடியாக கதாநாயகன் தான், படத்தில் எப்படி சூப்பர் ஸ்டாரோ அந்த மாதிரி முதலமைச்சர் தான். ஸோ இப்போ அவருடைய பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸை பேசி திமுக கூட்டணியிலேருந்து காங்கிரஸை கழட்டுறது. காங்கிரஸுக்கு துணை முதலமைச்சர் பதவி அறுபத்தஞ்சு சீட்டு அப்படின்னு அங்கே பேரம் பேசிகிட்டு இருக்காங்க.
இந்த பத்து கோடி பதினஞ்சு கோடி வாங்கிட்டு ஆனால் வெளியே வந்து தகரம் குளிக்க உண்டி குளிக்க ஊரை ஏமாற்றுவானுங்களே, நாங்கள் என்னது பொது உடைமைவாதின்னு சொல்லிட்டு திரிவானுங்களே, அதில் ஒருத்தர் இழுத்து தான் தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிறது அப்படிங்கிற முயற்சியில் தான் இருக்கிறார். இந்த முயற்சியில் அவர் வெற்றி பெறுவார். அது ஒரு விதத்தில் அதிமுகவுக்கு நல்லது. என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லது.
நல்லதா?
பொறுமையாக கேளுங்க. ஏன் பதறீங்க? ஏப்பா அவருக்கு கொஞ்சம் தண்ணி கொடுப்பா, கேமராமேன் ஒரு தண்ணி கொடு.
இல்லை ஒருவேளை வந்து இல்லை ஒருவேளை அதிமுக அதிமுக பாஜக tvk இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வெற்றி உறுதி அப்படின்னு ஒரு சூழல் இருக்கு.
ஏன் ரொம்ப டென்ஷன் ஆகுறீங்க? வரசாமி, நான் நான் வர வர ரெண்டு விஷயத்துக்கு வரேன்.
ஆனா வந்து tvk ஒரு பக்கம் தனி தலைமையில அவங்க ஒரு கூட்டணி அமைச்சாங்கன்னா அதிமுக வெற்றிங்கிறது கேள்விக்குறியாகுதுல்ல.
ஒரு நான் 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 தெளிவாக அதுக்கு சொல்லிடுறேன் ஐயா. கரூர் துன்பியல் ஜாலியன் வாலாபாக் சம்பவத்துக்கு முன்னா சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் பார்த்தீங்கன்னா தான் அப்படியே முதலமைச்சர் இதில் உட்காந்துட்டு இருக்கிறேன்னு கனவு கண்டுகிட்டு இருந்தார். இப்போ அவருக்கு சில படிப்பினைகளை கொடுத்துருக்குது. அதில் முதல்ல கற்றுக்கிட்ட படிப்பினை என்னன்னு கேட்டால், தனியாக நாம் நின்னோம்னா கல்லூரிக்கு கூட முதல்வர் ஆக முடியாதுங்கிற படிப்பினை அவர் கற்றுக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி நாம் ஜெயிக்கிறோமோ இல்லையோ இந்த திமுக வரக்கூடாதுங்கிற ஒரு வெறி அவருக்கு மனசில் இருக்கும். நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க, நம்மளை இவ்வளோ பெரிய ஒரு தீராத பழியை நம்ம மேலே சுமத்திட்டாங்கன்னு அந்த வெறி இருக்கும். ஒத்துக்கிறீங்களா சர்மா? அப்போ அவருக்கு தான் ஜெயிக்கிறோமோ இல்லையோ திமுகவை தோக்கடிக்கணும், அதே சமயத்தில் பாசிச பாசாக்கா அந்த தீட்டும் பற்றக்கூடாது. இதுதான் அவருக்குள்ள சிக்கல், இடியாப்ப சிக்கல். அப்போ என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய கிறிஸ்துவ பின்புலத்தை பயன்படுத்தி திருமதி சோனியா அவர்கள் ஒரு கிறிஸ்தவர், அவங்க மூலமாக பேசி காங்கிரஸை கூட்ட கூட்டிகிட்டு வந்துட்டா இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், காங்கிரஸ் துணை முதலமைச்சர், கம்யூனிஸ்ட்டு. அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் மறந்து போயிட்டேன் ஏப்பா கேமராமேன், உங்களுக்கு சாயந்தரம்னா டூ வீலர் ஏதாவது டூ வீலரில் போகிறீங்களா காரில் போகிறீங்களா? டூ வீலரில் போனீங்கன்னா ஜாக்கிரதையாக போங்க. அண்ணன் திருமாவளவன் கார் எங்கேயா வந்ததுன்னா பத்து அடி அந்தாண்ட நவுந்து நின்றுக்குங்க. இல்லைன்னா ஏதாவது நீங்கள் பிடிச்சி அவரே வந்து இடிப்பார் உங்கள் காரில், இடிச்சுவிட்டு அப்புறம் பிடிச்சி உங்களுக்கு கும்மாங்குத்து, நீ கோர்ட்டில் போய் ஒளிஞ்சினா கூட விட மாட்டாங்க, கும்மாங்குத்து விடுவாங்க. தம்பி பார்த்து போப்பா கேமராமேன், உங்களுக்கும் சொல்கிறேன் சர்மா பார்த்துக்கு, ஏற்கனவே டல்லாக இருக்கிற திருமாவளவன் அண்ணன் வந்தாருன்னா பத்தடி தள்ளி போய்க்க. இந்த திருமா குருமா கூட அவர் பாருங்க, இன்றைக்கி ஏதோ ஒரு டிவியில் காலையில் பேட்டியில் பார்த்தேன், எங்கள் கூட்டணியை திமுகவுடைய இந்த விடுதலை சிறுத்தையுடைய இந்த இந்த உண்மை கூட்டணியை உடைக்க முயற்சி பண்ணுறான். நீ தான் என் தலைவர், உன்னை மீறி யாரையா உடைக்க முயற்சி பண்ணுவா? என் பொண்ண பொண்டாட்டியும் புருஷனும் உட்காந்துட்டு எங்கள் இருவரையும் பிரிக்க யாரோ சதி செய்ய, பொண்டாட்டியும் புருஷனையும் யாரையா, உன் பொண்டாட்டி உனக்கு எதிராக வேலை செய்யணும் இல்லை புருஷன் வேலை செய்யணும், அந்த மாதிரி உங்களுக்கு இந்த கூட்டணிங்கிறிய யார் உங்களுக்கு உடப்பா? நீங்கள் எழுதி வச்சுக்க, அது அந்தர் பல்ட்டி கேஸ் இது. இவங்க எல்லாம் சேர்ந்து வைப்பாங்க. நான் எதுக்கு இது அதிமுக நல்லதுன்னு சொல்கிறேன்னா, நீங்கள்லாம் சொல்கிறீங்களா பிஜேபி இருக்கிறதுனால சிறுபான்மையினர் ஓட்டு வராது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய இன்றைக்கி சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய விஜயை நம்பி அந்த கிறிஸ்தவ மக்கள் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அவருக்கு ஓட்டு போடுவாங்க. இஸ்லாமிய சமுதாய மக்களும் அந்த ஓட்டு அவருக்கு போடுறப்ப அதிமுகவுக்கு நோ லாஸ் நோ கெயின். ஏன்னா நீங்களாம் சொல்றீங்க
இல்ல பாஜக இப்ப கூட்டணி இருக்கிறதுனால அதிமுகவுக்கு என்ன லாபம்?
பாஜகவுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, மத்தியில் ஆட்சியில் இருக்கிற
இல்ல இப்ப கிறிஸ்துவ இஸ்லாமிய சமுதாய மக்கள் எல்லாருமே vijay பக்கம் போயிட்டாங்கன்னா அப்போ அதிமுகவுல கிறிஸ்துவ இஸ்லாமிய சமுதாய மக்கள் வந்து ஆல்ரெடி ஓட்டு போட்டிருந்திருப்பாங்க.
என்னோட
அப்ப அவங்களுடைய நிலை என்ன?
அதாவது ஃபேக்டை பேசுங்க. இப்படியே ஒரு பக்கமாக ஒரு கண்ணை மூடிக்கிட்டு இப்படியே ஒரு இந்த மாதிரி இந்த டாவு அரசியல் பண்ணிட்டு இருக்காதீங்க.
அம்மா அவர்கள் இருந்த காலத்திலேயே அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா நூறு சிறுபான்மை வழி சமுதாய மக்கள் இருக்கிறாங்கன்னா எழுபது சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுவாங்க.
இப்ப மொத்தமா நூறு பேரும் அங்கேயே போட்டுறாங்க.
முப்பது இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுகவுக்கு போட்டாங்களா அவங்க? இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அவங்க போட்டாங்களா? சிறுபான்மை சமுதாயம் கண்ணை மூடிக்கிட்டு ஒரு தற்கொலை பண்ணிக்கிறாங்க, நாங்கள் என்ன ஆனாலும் திமுகவை தான் ஆதரிப்போம் அப்படின்னு பண்ணுறாங்க. என்னுடைய பார்வையில் துரதிருஷ்டமாக சிறுபான்மை சமுதாய மக்கள் திரு எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கிட்டு அதிமுகவை ஏற்றுக்கிட்டு இங்கே வர்றதுக்கு இந்த தேர்தலில் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும்னு நம்புகிறேன். அதே சமயத்தில் கடந்த தேர்தலில் நம்ம கொடுத்த பாடம் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை சமுதாயம் ஓட்டு அதிமுக பிஜேபி இருக்கிற அதிமுக கூட்டம் இல்லை தனியாக கூட நின்று பார்த்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனியாக நின்று பார்த்தார், அப்போ கூட போடல. அப்படிங்கிறப்ப அது இப்போ வராத ஓட்டு, no loss no gain. திமுக மரண அடி வாங்கும். காங்கிரஸுங்கிறது அறுபத்தி ஏழுலேயே சவக்குழிக்கு போன ஒரு கட்சி. நான் நிறையா சொல்லுவேன், அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஊருக்கு மேற்கால தான் காங்கிரஸ்காரன் இருப்பான், ஊருக்கு மேற்கால எது இருக்குன்னு பார்த்துக்குங்க அந்த மாதிரி. ஆனால் அந்த காங்கிரஸுங்கிற பிராண்டை பார்த்தீங்கன்னா மைனாரிட்டிங்களை கவரக்கூடிய அது ஒரு சிம்பல் அது. அப்போ காங்கிரஸ் இந்த பக்கம் போச்சுன்னா திமுகவுக்கு அப்படியே சொலையாக எந்த கஷ்டமும் படாமல் உளுந்துட்டு இருக்கிற அந்த பன்னெண்டு பதிமூணு சதவீத ஓட்டுகளில் கிட்டத்தட்ட பத்து சதவீத ஓட்டு vijay நோக்கி போகும். திருமாவளவன் போனால் இவங்களுடைய தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் சகோதரர்கள் அவருடைய ஓட்டு அந்த பக்கம் போகும். இந்த உண்டிக்குலுக்கி கம்யூனிஸ்ட்லாம் போனால் அவங்க ஒரு கூட்டணியாக இருப்பாங்க. திமுக போட்டியிலிருந்தே ஓரம் கட்டப்படும். போட்டிங்கிறது எப்படி மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய edappadi palanisamy முதலமைச்சராக முன்னிறுத்தக்கூடிய அண்ணா திமுக, பாஜக, பனையூர் பாமக எழுதி வச்சுங்க. அநேகமாக அந்த பெரிய டாக்டர் கலவரம் பண்ணிட்டு இருக்கிறாரு, என்ன பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிட்டு அவரெல்லாம் சேர்ற இந்த கூட்டணியாக சாதாரண ஏழை விவசாயி ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த edappadi palanisamy வேணுமா, இல்லை நிழல் முதலமைச்சர் சினிமாவில் நடித்த vijay வேணுமான்னு களமே எடப்பாடி பழனிசாமியா விஜயான்னு மாறும். திமுக தேர்தலுக்கு முன்னே மூணாவது இடத்துக்கு போயிடும். எழுதி வச்சுங்க, இதுதான் நடக்கும். ஒருவேளை ஒருவேளை நான் சொல்றதுக்கு நல்ல லாஜிக் பாயிண்ட், அவருக்கு பாஜக தீட்டும் ஒட்டாது, தான் சொன்ன மாதிரி முதலமைச்சராக அவரே தன்னை முன்னிறுத்திக்குவார், காங்கிரஸ் தான் கூட இழுத்துக்குவார். அப்படிங்கிறப்ப ஒரு வேளை தான் ஜெயிக்க முடியாவிட்டாலும் திமுகவை அந்த இடத்துல உட்கார விட மாட்டேங்கிறது அவருடைய சபதம் நிறைவேறும்.
இல்ல திமுகவை அங்க உட்கார விடக்கூடாது மறுபடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையே இருக்குமானால் பாஜகவை கழட்டி விட்டுட்டு விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் கூட்டணி, அதாவது அதிமுகவும் தவெகவும் கூட்டணி சேரும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகருமா?
என்ன அவசியம் இருக்குது? பாஜகவுக்கு ஒரு குறிப்பிட்ட தமிழ்நாட்டில் ஒரு ஐந்து முதல் எட்டு சதவீத வாக்கு வங்கி அவங்களுக்குன்னு இருக்குது. பாஜக பழைய கசப்புகள்லாம் மறந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசினதுக்கு அப்புறம் என்ன பாஜக, அது உங்கள் விருப்பம், பாஜகவை கழட்டணும்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் இந்த அந்த காலத்தில் பாம்பன் பாலம் கட்டுறப்ப ஒரு விளம்பரம் வரும், நான்லாம் சின்ன பையனாக இருக்கிறப்ப பார்த்துருக்குறேன். சங்கர் சிமெண்ட்டு டிஎஸ்ஐ கம்பிலாம் போட்டு கட்டின மாதிரி பாஜக அதிமுக கூட்டணி வலுவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலும் அதுதான் தொடரும், இருபத்தி ஒன்பதுலேயும் அந்த கூட்டணி தொடரும். அதனால் பாவம் உங்கள் ஆசைக்கெல்லாம் தீனி கிடைக்காது.
நான் ஒருவேளை நான் சொல்கிற பாயிண்ட்டை புரிஞ்சுங்க. vijay முதல்ல நான் சொல்கிற மாதிரி இந்த ஒரு கூட்டணியை கட்டமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். அநேகமாக அவர் அந்த கிறிஸ்துவ மிஷனரிகளை வச்சு அதில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு அதிகம். அது நடந்தாவே போதும் ராஜா, ஆட்டம் க்ளோஸ். ஒருவேளை தான் எதிர்பார்த்த மாதிரி காங்கிரஸ் வரல அப்படின்னா, காங்கிரஸ் போயிட்டா ஒரு உண்டி குலுக்கி கட்சி ஒன்று போயிடும், நம்ம அண்ணன் திரும்ப அந்த பக்கம் கிளம்பிடுவார். ஒருவேளை அப்படி காங்கிரஸ் போகலை அப்படிங்கிறப்ப வலுவான ஒரு கூட்டணியில் vijay தன்னை இணைத்துக் கொள்வார். ஆனால் அதுக்கான பாசிபிலிட்டி ஒரு சதவீதம் தான். வலுவான கூட்டணினா தேசிய ஜனநாயக கூட்டணி. ஸோ அவர் எது பண்ணாலும் அது அதிமுக நல்லதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து அதிமுக தொண்டர்களே, அதிமுகவுடைய மரியாதைக்குரிய இரண்டாம் கட்ட தலைவர்களே, விஜயை எதிர்பார்க்குற மாதிரி ஒரு தோற்றத்தை உங்கள் பேச்சில் வெளிப்படுத்தாதீங்க. அது அவசியமே இல்லாத வந்தால் டிசாஸ்டர். ஒருவேளை vijay இந்த கூட்டணிக்கு வந்தார்னா இன்னைக்கு நிலைமையில ஒரு நூற்றம்பது நூற்றறுபது இடத்துல ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிற அதிமுக இருநூத்தி பத்து இடத்துல ஜெயிக்கும். திமுகவுக்கு ஜலசமாதி, அரபிக்கடல்ல ஜீவ சமாதி, திமுக கதம் கதம்.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.
Eagle Electronics Festival of Discount Sale. Home appliances and kitchen appliances அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.